4th Standard Science, Term 2, Unit 1, Food. Introduction. Food is one of the basic needs of life. We get energy for all our activities from food. உயிரினங்கள் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான அடிப்படை தேவை உணவு தான். நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகளுக்குமே கிடைக்கக்கூடிய எனர்ஜி நமக்கு எங்கிருந்து கிடைக்கிது? ஃபுட்டில் இருந்து தான் நமக்கு கிடைக்கிது. Food obtained from the nature provides all the nutrients to our body, but seeing the advertisement, we are attracted towards junk food. இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவில் நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குது. ஆனால் விளம்பரங்களையெல்லாம் பார்த்து நம்ம இந்த பீஸா, பர்கர், கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்டு மேலே தான் நம்ம விருப்பப்படுறோம். In this lesson, we will study about food items that are good for our health, cooking methods and the importance of not wasting food. இந்த பாடத்தில் நம்ம உடலுக்கு ஏற்ற உணவுகளையும் நல்ல உணவுகளை சமைக்கக்கூடிய முறைகளையும் உணவை ஏன் வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் டீப்பாக பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். Food. In our daily life, we depend on plants and animals for our food. Some can be eaten raw, but most of them need to be cooked. Let's see what food can be eaten raw and which one needs cooking. நம்மோட தினசரி வாழ்க்கையில் உணவுக்காக நாம் தாவரங்களையும் விலங்குகளையும் சார்ந்து தான் இருக்கிறோம். சில உணவுகள் சமைக்காமல் சாப்பிட்லாம், ஆனால் நிறைய உணவுகளை சமைச்சு தான் சாப்பிட்டாகணும். சரி, எந்தெந்த உணவுகளை சமைக்காமல் சாப்பிட்லாம், எந்தெந்த உணவுகளை சமைச்சு சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம். Raw food, uncooked food. Food that we eat directly without cooking is called raw food. We eat fruits, some vegetables, tubers and nuts in the raw form.
Some pulses and cereals are also eaten as raw food.
நாம் சமைக்காமல் அப்படியே சாப்பிடக்கூடிய உணவுகளை தான் ரா ஃபுட்டுன்னு சொல்கிறோம். எந்த மாதிரியான உணவுகளை அப்படி சாப்பிடுவோம்? ஃப்ரூட்ஸ் பழங்கள், வெஜிடபிள்ஸ் காய்கறிகள், டியூபர்ஸ் கிழங்குகள், சில பல்சஸ் அதாவது பருப்பு வகைகள், தானியங்கள், இதெல்லாமே சமைக்காமல் அப்படியே நம்ம சாப்பிடுவோம். இதைத்தான் நம்ம ரா ஃபுட்டுன்னு சொல்கிறோம். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், நட்ஸ் இது எல்லாம் தான் raw foods. All raw food must be washed with clean water before eating. எல்லா ரா ஃபுட்டையுமே நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் நல்லா கழுவிட்டு தான் சாப்பிட்ணும். Cooked food. We cannot eat all the food items in raw form. Food that needs to be processed using heat before it can be eaten is called cooked food. எல்லா உணவுகளையுமே சமைக்காமல் நம்மளால் சாப்பிட முடியாது. எந்த உணவுகளையெல்லாம் ஹீட்டை பயன்படுத்தி நம்ம சமைச்சு சாப்பிட்றோமோ அந்த உணவுகளை தான் குக்குடு ஃபுட்டுன்னு சொல்கிறோம். Why should we cook food? ஏன் உணவுகளை நம்ம சமைச்சு சாப்பிட்ணும்?
Cooked food is digested easily. சமைச்ச உணவு சுலபமாக செரிச்சிரும். Cooking softens the food materials. சமைக்கிறதுனால உணவுப் பொருள் கெட்டியாக இருக்கிறது மென்மையாக மாறுது. Cooking kills germs. சமைக்கிறதுனால உணவில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே அழிஞ்சிடுது. Cooking adds taste and flavour to food. சமைக்கிறதுனால உணவுக்கு சுவையும் மணமும் கிடைக்குது. குக்கிங் மெத்தட்ஸ் அண்ட் ஹேபிட்ஸ். உணவை சமைக்கும் முறைகளும் பழக்கங்களும். காமன்லி யூஸ்டு குக்கிங் மெத்தட்ஸ். பொதுவாக எந்த மாதிரியெல்லாம் சமைக்கிறாங்கங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல boiling. It is a method of cooking food by immersing it in boiling water so that the food becomes soft. Example rice, egg. Boiling கொதிக்க வைக்கிறது. அதாவது உணவுப் பொருளை தண்ணிக்குள்ளே மூழ்க வச்சு கொதிக்க வைக்கிறதுனால உணவை வேக வைக்கக்கூடிய முறைக்கு தான் பாயிலிங்னு சொல்லுவோம். நம்ம வீட்டில் அரிசி சாதம் செய்யும் பொழுது, முட்டையை வேக வைக்கும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி முறையை பயன்படுத்தி தண்ணிக்குள்ளே மூழ்க வச்சு தான் வேக வைப்போம். Steaming. It is a method of cooking food in steam by immersing the vessel in a container with boiling water. Example idli, idiyappam. Steaming அதாவது ஆவியில் வேக வைக்கிறது. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணிக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு அதன் மேலே பொருட்களை வச்சு அந்த தண்ணியிலிருந்து வரக்கூடிய ஆவியில் அந்த பொருட்களை வேக வைக்கக்கூடிய முறைக்கு தான் நம்ம ஸ்டீமிங்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இட்லி, இடியாப்பம் இது எல்லாமே ஸ்டீமிங் மெத்தட் தான். Pressure cooking. It is a method of cooking food in a pressure cooker. Example rice, dal. Pressure குக்கிங்னா அழுத்தத்தினால வேக வைக்கிறது. நம்ம வீடுகளில் அரிசி, பருப்பு இதையெல்லாம் சமைக்கிறதுக்காக குக்கரை பயன்படுத்தி சமைப்போம். ஸோ குக்கருக்குள்ளே பொருளை போட்டு உள்ளே க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வைக்கும் பொழுது உள்ளே ஏற்படக்கூடிய அதிக அழுத்தத்தினால பொருட்கள் வந்து சுலபமாக வெந்துடும். அதே சமயம் ரொம்பவும் மென்மையாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடை தான் ப்ரெஷர் குக்கிங்னு சொல்கிறோம். Roasting. It is a method of cooking food by heating on a tawa or frying pan without covering it. Example groundnuts, cashew nut. Roasting வறுத்தல். அதாவது பொருட்களை ஒரு சட்டியில் போட்டு மூடி வைக்காமல் ஹீட்டுனால் அப்படியே வறுத்து எடுக்கக்கூடிய முறைக்கு தான் வறுத்தல், அதாவது ரோஸ்டிங்னு சொல்கிறோம். நம்ம வீடுகளில் அம்மா சட்னி செய்கிறதுக்காக கடலைப்பருப்பை வறுக்கிறதையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி மெத்தடை பயன்படுத்தி கடலைப்பருப்பு, முந்திரி இந்த மாதிரி நிறைய பொருட்களை வறுக்கலாம். Frying. It is a method of cooking food in hot oil. Example chips, puri. Frying பொரித்தல். கொதிக்கிற எண்ணெயில் உணவுப் பொருட்களை சமைக்கிற முறைக்கு தான் ஃப்ரையிங்னு சொல்கிறோம். எந்த மாதிரி உணவுப் பொருட்களை எல்லாம் சமைக்கிறோம்? சிப்ஸ், பூரி, வடை, மீன் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை ஃப்ரையிங் மெத்தடை பயன்படுத்தி சமைக்கிறோம். இப்போ மொத்தமாக குக்கிங் மெத்தட்ஸை மூணாக டிவைட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மாய்ஸ்ட் ஹீட், அதாவது ஈரப்பதத்தை பயன்படுத்தி வேக வைக்கிறது, பாயிலிங், ஸ்டீமிங், ப்ரெஷர் குக்கிங். ரெண்டாவது ட்ரை ஹீட், ஈரம் எதுவுமே இல்லாமல் வேக வைக்கிறது, roasting, baking, frying. Third other methods, மற்ற முறைகள் என்னென்னா மைக்ரோவேவ் குக்கிங், சோலார் குக்கிங், சூரிய அடுப்பில் வேக வைக்கிறது, இந்த மைக்ரோவேவ் அடுப்புகளை பயன்படுத்தி மின்சாரத்தை பயன்படுத்தி வேக வைக்கிறது, இதெல்லாம் மற்ற முறைகள்.
Cooking utensils, சமைக்கக்கூடிய பாத்திரங்கள். Utensils are in different shapes and sizes. We use specific utensils for each cooking method. Clay pots were used earlier. Stainless steel and aluminum vessels are now generally used for cooking. சமைக்கிற பாத்திரங்கள் வேறுபட்ட வடிவத்திலையும் அளவுலையும் இருக்குது. ஒவ்வொரு சமைக்கக்கூடிய முறைகளுக்கும் தகுந்த மாதிரி வேறுபட்ட குறிப்பான பாத்திரங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆரம்ப காலகட்டங்களில் கிளே பாட்ஸ், அதாவது மண் சட்டிகள், பானைகள் இதையெல்லாம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அலுமினியம் பாத்திரங்கள் இதையெல்லாம் அதிகமாக மக்கள் சமைக்கிறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. Cooking in clay pot. Clay pots are well suited for all types of cooking. Cooking in clay pots improves the quality and taste of food and also retains the nutrients. மண் பாத்திரங்களில் சமைக்கிறது எல்லா வகையான குக்கிங் மெத்தடுக்குமே பொருத்தமாக இருக்கும். குறிப்பாக மண் பானைகளில் சமைக்கிறதுனால நம்ம உணவுக்கு சுவையும் கூடுதலாக இருக்கும். அதே சமயம் சத்துக்கள் வீணாகாமல் நமக்கு சத்துக்கள் முழுவதுமாக கிடைக்கிறதுக்கு உதவும். The natural insulation properties of clay cause heat and moisture to balance and circulate throughout the pot and keep the nutrients unharmed and prevent the dish from burning. மண் பாத்திரங்களில் சமைக்கும் பொழுது அதனுடைய இயற்கையான பண்புகள்னால உணவுக்கு தேவையான ஈரப்பதம், ஹீட்டு ரெண்டுமே சரியான அளவில் கிடைக்குது. இதனால் உணவு அதிக அளவில் வெந்து கருகி போயிடாமல் சரியான அளவில் பாதுகாப்பாக வேகுது. அதனால் நமக்கு உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே முழுமையாக கிடைக்குது. Benefits of clay pot cooking are: மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது? ஈஸி டு டைஜஸ்ட், உணவு சுலபமாக செரிமானம் அடையும். ப்ரிசர்வ்ஸ் த நியூட்ரியன்ட்ஸ், சத்துக்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். Needs less oil for cooking, சமைக்கிறதுக்கு குறைந்த அளவில் தான் எண்ணெய் தேவைப்படும். Adds flavour to the dish, so உணவுக்கு நல்ல ஒரு சுவையும் மணமும் கிடைக்கும். Keeps the food warm for a long time, சமைக்கப்பட்ட உணவானது ரொம்ப நேரத்துக்கு சூடாக நமக்கு இருக்கும். Keeps the food from becoming stale soon, உணவு சீக்கிரமாக கெட்டு போகாமல் பாதுகாக்கப்படுது. Alkaline property in the pot neutralises the acidic property in the food. பாத்திரத்தில் இருக்கக்கூடிய காரத்துவமானது உணவில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை நடுநிலையாக்குது. இதனால் அமிலமோ காரமோ அதிகம் இல்லாமல் ஒரு நடுநிலையான ஒரு நல்ல உணவு நமக்கு கிடைக்குது. Solar cooker. It is an appliance which is used to cook food using sunlight. It saves fuel and reduces air pollution. Solar குக்கர்னு சொல்கிற சூரிய அடுப்பை பயன்படுத்தி சமைக்கிறதுனால நமக்கு நிறைய எரிபொருள் மிச்சமாகுது. அதே சமயம் புகையில்லாத சமையலுங்கிறதுனால இது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் இருக்குது. வெயில் அதிகம் அடிக்கக்கூடிய நாட்களில் நம்ம பகல் நேரங்களில் சூரிய அடுப்பை பயன்படுத்தி சமைச்சு சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கலாம்.
Meal time hygiene. Meal time hygiene includes ways to make sure that we do not get sick because of the way we eat or make food. Some of the hygienic ways of taking food are given below. சுகாதாரமான உணவு முறைகள்னால நம்ம உடல்நிலை சரியில்லாத நிலைமைக்கு போகிறதுலேருந்து தப்பிக்கிறோம். உணவு உண்ணும் பொழுதும் சரி, சமைக்கும் பொழுதும் சரி, சுகாதாரமான முறைகளை பயன்படுத்தணும். அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். Always cover food to protect them from dust and insects. எப்பயுமே உணவை நம்ம மூடி வச்சு தான் பயன்படுத்தணும். இந்த படங்களை பாருங்கள். முதல்ல இருக்க பாட்டி வச்சுருக்க உணவு எல்லாமே மூடி வைக்காமல் ஓப்பனில் இருக்குது. இதனால் டஸ்ட்டு, இன்செக்ட்ஸு இது எல்லாமே உணவுப் பொருட்கள் மேலே மொய்க்குது. இதனால் கிருமிகள் உணவுப் பொருட்களுக்கு போய் அதனால் நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கும் பாதிப்புகள் வரும். அதே இரண்டாவது படத்தில் இருக்கிற பாட்டியை பாருங்கள். எல்லா உணவுப் பொருட்கள், மிட்டாய்கள் இது எல்லாமே அதற்கான தனித்தனி பாத்திரங்களில் போட்டு பாதுகாப்பாக மூடி வச்சுருக்காங்க. ஸோ இன்செக்ட்ஸும் சரி, டஸ்ட்டும் சரி, இல்லை எந்த ஒரு கிருமிகளும் சரி, இதை வந்து பாதிக்காது. ஸோ இந்த மாதிரி சுகாதாரமான முறையில் இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம வாங்கி சாப்பிட்ணும். திறந்த வெளியில் இருக்கக்கூடிய உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடாது.
Eat fresh food always. எப்பயுமே
ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அப்போ சமைச்ச உணவுகளை சாப்பிடுங்க. Avoid taking food that is too cold or too hot. ரொம்ப குளுமையாவோ ரொம்ப சூடாகவோ இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடாதீங்க. Avoid fast food and fried food. துரித உணவுகளையும் எண்ணெயில் பொரிச்ச உணவுகளையும் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். Always wash your hands with soap before and after eating. உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்ட பிறகும் நம்ம கைகளை சோப்புகளை பயன்படுத்தி சுத்தமாக கழுவணும். இந்த பிக்சர்ஸை பாருங்கள். எதெல்லாம் healthy foods? Vegetables, fruits, nuts, cereals, pulses, fish, milk, egg இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தி ஃபுட்ஸ். அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ் எதெல்லாம்? Cool drinks, pizza, burger, chips, ice cream. So இதெல்லாம் நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ். ஸோ இதையெல்லாம் நம்ம சாப்பிடாம அவாய்ட் பண்ணணும். Food during illness. உடல்நிலை சரியில்லாதப்ப எந்த உணவுகளை சாப்பிடணும்? When we are sick, we should avoid food items that are fried in oil. We should take energy giving, easily digestible food. Some of them are given below. நாம் உடல்நிலை சரியில்லாமல் சிக்காக இருக்கும் பொழுது எண்ணெயில் பொறுக்கப்பட்ட உணவுப் பொருட்களை தவிர்க்கணும். அதே சமயம் நமக்கு நல்லா எனர்ஜி கொடுக்கக்கூடிய, சுலபமாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். எந்த உணவுகளை எல்லாம் எடுத்துக்கலாங்கிறத கீழே பாருங்கள். Porridge of rice or cereals, fruit juice, tender coconut, steamed foods like idli. உடல்நிலை சரியில்லாதப்ப அரிசி கஞ்சி, தானிய கஞ்சி, ஃப்ரூட் ஜூஸ், பழச்சாறு, டெண்டர் கோகோனட்டு, இளநீர், ஸ்டீம்டு ஃபுட்ஸ், அதாவது ஆவியில் வேக வச்ச இட்லி மாதிரியான மென்மையான சுலபமாக செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கலாம். Food wastage, உணவு வீணாகுதல். We should not waste food. Food that is not eaten is called left over food that is discarded as waste. Following are the simple ways to avoid food wastage.
உணவை கண்டிப்பாக நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிடாம மீதம் வைக்கக்கூடிய உணவை தான் வீணான உணவுன்னு சொல்கிறோம். உணவு கிடைக்காம நாட்டில் எவ்வளவோ குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் உணவை நம்ம கண்டிப்பாக வீணாக்கக்கூடாது. சரி, உணவை எந்த மாதிரியெல்லாம் வீணாகிறத தடுக்கலாம்? Take what you will eat and eat what you take. நீங்கள் எவ்வளவு சாப்பிடுவீங்களோ அந்த உணவை எடுத்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கிட்ட உணவை சாப்பிட்ருங்க. Share the excess food. உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கிற உணவை மற்றவங்களோட பகிர்ந்தளித்து சாப்பிடுங்க. Give the excess food to hungry animals. உங்கள்கிட்ட அப்படியும் மீதமாக இருக்கக்கூடிய உணவுகளை பறவைகள், விலங்குகளுக்கெல்லாம் கொடுத்து அதனுடைய பசியை போக்குங்க. Do you know 1/3 of the food produced in the world is wasted? It is a total of 1.2 lakh crores tons per year. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய உணவில் 3ல் 1 பங்கு உணவை நம்ம வீணடிச்சிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1.2 லட்சம் கோடி டன்கள் உணவு வீணாகுது. ஒரு டன்னுனா 1000 கிலோ. அப்போ எவ்வளவு உணவை நம்ம வீணடிச்சிட்டு இருக்கோங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். அதனால் கண்டிப்பாக நம்ம உணவை வீணடிக்க கூடாது. Food preservation, உணவை பதப்படுத்தக்கூடிய முறைகள். We can preserve the food for long time by using the following methods. கீழ்கண்ட வழிமுறைகளை பயன்படுத்தி உணவை நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு பயன்படுத்த முடியும். எந்த முறைகளையெல்லாம் உணவை பதப்படுத்தி நீண்ட நாட்களுக்கு வைக்கலாங்கிறத பார்க்கலாம். Pickling, mixing fruits and vegetables with oil and salt. பிக்லிங்னா ஊறுகாய் போடுறது. மாங்காய், பூண்டு, எலுமிச்சம்பழம் இதிலெல்லாம் ஊறுகாய் போடுறதை பார்த்துருப்போம். இதையெல்லாம் கட் பண்ணி போட்டு ஆயில் சால்ட்டு போட்டு கலந்து வைக்கும் பொழுது ரொம்ப நாளைக்கு கெடாமல் பாதுகாப்பாக இருக்கும். Refrigerating, keeping food in refrigerators, fridge to preserve them for a short time. Example, fruits, vegetables. Refrigerating, குளிரூட்டுதல். நம்ம வீடுகளில் ஃப்ரிட்ஜில் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வச்சு பயன்படுத்துகிறத பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால இந்த பொருட்கள் கெடாமல் மேலும் ஒரு சில நாட்கள் சேர்த்து நம்ம பயன்படுத்த முடியும். ட்ரையிங், காய வைத்தல். Removing the water content of the food. உணவுப் பொருளை காய வச்சு பயன்படுத்துறதுனால அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமெல்லாம் நீங்கிடும். இதனால் ரொம்ப நாட்களுக்கு கெடாமல் வச்சிருக்க முடியும். Example, fish, red chillies. மீனை காய வச்சு கருவாடாக்கி நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்துகிறோம். மிளகாயை காய வச்சு வரமிளகாயாக்கி நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்துகிறோம். Canning, storing food in airtight containers. Example, jam. உணவுப் பொருளை காற்று கூட போக முடியாத அளவுக்கு ஒரு ஏர்டைட்டான கொள்கலனில் போட்டு அடைச்சி வச்சு பாதுகாக்கிற முறையை தான் கேனிங்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஜாம், சாஸ் இதெல்லாம் இந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்தி நீண்ட நாட்களுக்கு வச்சுருக்கோம். ஃபுட் ப்ரிசர்வேஷனுடைய முக்கிய நோக்கமே உணவு வீணாகாமல் தடுக்கிறது தான். Do you know World Hunger Day May 28? உலகத்தில் நிறைய மக்கள் உணவு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை அனுசரிக்கிற விதமாக உலக பசி நாளாக மே 28ஆம் தேதியை நம்ம அனுசரிக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் உணவை எடுத்துக்கோங்க. உணவை தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. எக்ஸஸாக உங்ககிட்ட இருக்க உணவை உணவு கிடைக்காத அனிமல்ஸு, பேர்ட்ஸ் இல்லை உணவு கிடைக்காத மக்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்களுடைய பசியை போக்குங்க.
இந்த லெசன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த லெசனுக்கு பிறகு நீங்கள் யாரும் உணவை வீணடிக்க மாட்டீங்க. அதே சமயம் மற்ற உயிரினங்களுக்கு கொடுத்து அவைகளுடைய பசியை போக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.